காளையார்கள் விநாயகபுரம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி கில்லர் காளை. அந்த காளையை பிடித்து பரிசு மதுரை மாவட்டம் வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கருப்பாயூரினை சேர்ந்த அய்யன்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காளாறு முடிக்கரை கிராமத்தை எழுந்திருக்கிறது ஸ்ரீ மற்றும் ஸ்ரீ முனீஸ்வர ஆலய பெருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்க திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மாங்குளத்தைச் சேர்ந்த தெய்வேந்திரன் நம்மளது நினைவாக சின்ன மாங்குளம் அழகு மாட்டினுடைய உரிமையாளர் பந்தய மாட்டு உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மேலும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்றை வெல்வதற்கு சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி கில்லர் காளையார்கள் விநாயகர் சார்பாக கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த அய்யன்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு கொண்டிருக்கக்கூடிய காளையார்கள் விநாயகர் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி கில்லர் காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசினை மதுரை மாவட்டத்திற்கு சேர்ந்தடமெல்லாம் பேரம் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயமாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கோசல் அழகர்சாமி அவர்களாலே வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காளையை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையார் கோவில் விநாயகர் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. பரிசு தொகை வெல்வதற்கு கருப்பா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி கில்லர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் ஒதுங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சேந்தரமலம் சிறப்பு பெயர்களை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையார் கோவில் விநாயகா பிரதர் சார்பாக ராமநாதபுரம் எஸ்பி கில்லர் காளை கம்பீரமான தோற்றத்துடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கருப்பை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காளையை அடக்கக்கூடிய வீரர்கள் கண்டுபட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காருட ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு ரசிக பெருமக்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை காளையார் கோவில் விநாயக பிரதர் சார்பாக ராமநாதபுரம் எஸ்பி கில்லர் காளை. அந்த காளை பிடித்து பரிசு தொகை வெல்வோம், மதுரை மாவட்டத்திற்கு வென்று செல்வோம் என்ற ஒரே முழு முயற்சியோடு கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மாங்குளம் தெய்வீக நினைவாக பந்தயமாடின் உரிமையாளர் அழகு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையார் கோவில் விநாயகர் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் எஸ்பி கில்லர் அவர்களது காலை. அந்த காலை கட்டாயம் பிடித்து பரிசு வெல்லும் ரெண்டு வீரம் என்ற ஒரே முழு முயற்சியோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திட ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலை இருக்கக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் கண்டுபட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காருட ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய திருவிழா விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற தற்சமயம் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகர் பிரதர் சார்பாக கில்லர் காளை கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணியை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற காருடைய ஐயனார் கோவில் ஸ்ரீ முனீஸ்வரர் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளை. அந்த கில்லர் காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தவை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளத்தைச் சேர்ந்த தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக சின்னமாங்குளம் அழகு பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். கிராம பொதுமக்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அந்த காளையை அடக்குவதற்கு கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். எல்லாரும் இருக்க கார்த்திக் ஒரு ஓப்படு எங்க பாப்பா ஜோரா விசில் அடிச்சு கேட்டுங்க. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளை காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகம் பிரதர் சார்பாக கில்லர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா போட்டினா இதுலயா போட்டி? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைனா இதுலயா கால?
கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளை. அந்த காளையை எப்படி பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரனை சேர்ந்த அய்யன்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மிக சிறப்பான முறையிலே யூடியூப் சேனலிலே ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற PK Media நிறுவனத்தாருக்கும் ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தாருக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பாத்துருவா வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கி விட்டார்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலயா போட்டி? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் கோயிலுடைய ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா பரிசுத்தை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகம் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த கா தம்பி தயவு செய்து விழா கமிட்டியாளர் தவிர மத்தாள வெளியில போயிருங்க. விழா கமிட்டியாளர் தவிர மத்தாளுங்க வெளியில போயிருங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினாலு நிமிடங்கள் முப்பத்தி மூன்று வினாடிகள். மாட்டை விட்டுருங்க. உள்ளோடியே மிக சிறப்பு. இந்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உள்ளோடி நல்லா மிக சிறப்பாக விளையாடிய ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு கோடான கோடி நன்றி. மாடு வளர்த்தா எப்படி தான் வளர்க்கணும். சூப்பர்யா. முதல்ல எல்லாரும் இருக்க கை தட்டுங்க. சூப்பரா கை தட்டுங்க. Super super super. அப்போ பரிசு வாங்கிட்டு போயிருங்க. கருப்பாயூர் டீம் பரிசு வாங்கிட்டு போயிருங்க.